ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபேரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார். அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா, அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த GPay number, Gpay, PhonePe, Paytm நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். Useful nine six channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. சிவராத்திரி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், சிவராத்திரினா என்ன, இந்த சிவராத்திரி என்ன, என்னென்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடியது தான் சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதி, அந்த திதி தான் மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மாசி மாதம் வரக்கூடிய அந்த தேய்பிரையில் வர வரக்கூடிய சதுர்த்தசி மகா சிவராத்திரி அப்படிம்பாங்க. மாசி மாதம் வர்றது, அதாவது சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் வரக்கூடியது. அப்போ சனியால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியது தான் அந்த மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் பல மடங்கு புண்ணியங்கள் கிடைக்கும். சிவராத்திரி அன்று நம் சிவன் சிவாலயம் சென்று வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதே போல் ஒவ்வொருத்தருடைய குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும். குல சம்பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தை வணங்கினாலும் வணங்கினாலும் குல தெய்வத்தை வணங்கணும் அப்படிம்பாங்க. மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம கூப்பிட்டு வணங்கி வேண்டினால்தான் வரும். குலதெய்வம் மட்டும் கூப்பிடாமல் வருவது குலதெய்வம்பாங்க. குலதெய்வத்தை நினைச்சாலே அங்கே வந்துருமா. அதே போல் குத்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டாலும் அங்கே குலதெய்வம் வரும். குலவிளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற அந்த குலதெய்வத்தை வணங்குவதற்கு உகந்த நாள் இந்த மகா சிவராத்திரி. சிவராத்திரி அன்று எந்தெந்த ஊரில் இருந்தாலும் சரி அவங்க குலதெய்வ சன்னதிக்கு வந்து குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி வணங்கி குலதெய்வம் கோயிலில் தங்கி செல்வார்கள். என்ன அப்படின்னா அந்த குலம் தலைக்கும், அவங்களுக்கு வரக்கூடிய வறுமைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், திருமண தடை இருந்தால் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம். முக்கியமாக ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும் என்றால் அந்த குழந்தை பாக்கியத்தை தர்றது குலதெய்வம். குலம் தலைக்க குலதெய்வ அனுகிரகம் வேணும். அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்தை வணங்குவது ரொம்ப விசேஷமானது. சிவராத்திரி விரதம் ரொம்ப விசேஷம். சிவராத்திரி என்று இருக்கக்கூடிய விரதத்துக்கு பல மடங்கு சக்தி உண்டு.
சிவராத்திரி அன்று சிவனுக்கு ஒரு வில்வமும் ஒரு கொஞ்சம் நீரும் கொடுத்தா அவர் அகமகிழ்ந்து சகல சௌபாக்கியங்களும் தருவார் அப்படின்னு வேத புராணங்கள் சொல்கிறது. ஒரு வேடுவன் வந்து தெரியாமல் போட்ட அந்த வில்வத்துக்கே அவ்வளவு சக்தி, அவ்வளோ பலன் அவருக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். நம்ம தெரிந்தே அந்த சில்வ வில்வத்தை சுவாமிக்கு சாத்தினா சகல பாவங்களும் சகல தோஷங்களும் நீங்கும். நிறைய பேர் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு நிறைய கோயில்கள் சுற்றி வந்து ரொம்ப டயர்டாயிருவாங்க. அதே போல் சிவராத்திரி அன்றைக்கு அன்னதானம் பண்ணுறது, அன்னதானத்தில் போய் உட்காந்து சாப்பிட்றது. சிவராத்திரி என்பது விரதமாக இருந்து முழித்திருந்து உணவையும் தூக்கத்தையும் விட்டு சிவ சிந்தனையில் இருக்க வேண்டிய நாள். அன்னைக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு உட்காருனா உட்கார முடியாது, தூக்கம் தான் வரும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னதானம் போடுறேன் அப்படின்னு சிவராத்திரி அன்னைக்கு போடுறாங்க. அது சரிதான். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடியவர்கள், விரதம் இருக்கக்கூடியவர்கள் அதை போய் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டோம்னா விரதம்னா என்ன, விடிய விடிய முழிச்சிருக்கணும். அன்றைய இரவு முழுவதும் சிவராத்திரி முழுவதும் விழித்திருக்க வேண்டும். நம்ம நல்லா சாப்பிட்டோம்னா தூக்கம் வந்துடும். அதனால் உணவை குறைத்து கொள்ள வேண்டும். சிவராத்திரி அன்று உணவை குறைக்கணும். எப்போ வந்து உணவு நமக்கு உடம்பில் குறைவாக இருக்கிறதோ அப்போ வந்து பிரபஞ்ச சக்தி நம்ம உடம்புக்குள்ளே வரும். Individual energy to meet cosmic power. நம்முடைய பிரபஞ்ச சக்தி நம்ம உடம்புக்குள்ளே வரக்கூடிய நாள் சிவராத்திரி. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு மொட்டை அடித்தா ரொம்ப விசேஷமாங்க. மொட்டை போடுபவர்கள் சிவராத்திரி என்று மொட்டை போடுவாங்க. மகா சிவராத்திரி என்று போட்டால் ரொம்ப விசேஷம். பொதுவாக அந்த திரியோதசி முடிந்து சதுர்த்தசி வர்ற நேரத்தில் மொட்டை அடித்தால் அவங்களுக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி அந்த தலை வழியாக பிரபஞ்ச சக்தி உள்ள வரும். அப்படிப்பட்ட சிறப்பு பெற்றது சிவராத்திரி. சிவராத்திரி என்று வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் சிவன் பூஜை செய்யுங்க. அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவனுக்கு நடக்கக்கூடிய அந்த நாலு கால பூஜையிலே கலந்து கொள்வது ரொம்ப விசேஷம். சிவராத்திரி அன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் சிவநாமங்கள் சொல்லலாம். சிவாய நமக, சிவ சிவ, நமச்சிவாய அப்படின்னு அந்த சிவன் மந்திரங்கள் சொல்லலாம். திருவாசகம் முற்றோதல் பண்ணலாம், பாராயணங்கள் பண்ணலாம். நம்ம விசேஷமானது என்னன்னா பாராயணம் பண்ணுறது. ஒவ்வொரு விஷயங்களையும் என்ன ஏது அப்படின்னு அந்த பாடல்களை படிப்பது. அதுலேயே திருவாசக முற்றோதல், தேவார திருவாசகங்கள், பன்னிரு திருமுறைகள், இசை நிகழ்ச்சிகள் இதிலெல்லாம் கலந்து கொண்டு அந்த பாடல்களை பாடணும். ஏன் பாடல்களை பாடணும் அப்படின்னா, புகழ் நாமம் செவி கேட்ப நான் நவின்றியத்தை பெறலாமே நல்வினையே. நம்ம பாடுவதை கேட்டு நாமளும் பாடினால் நமக்கு நல்வினை உண்டு. மந்திரங்களை திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும். நமச்சிவாய சிவாய நமக அப்படி மந்திரம் சொல்ல சொல்ல அந்த மந்திர ஒளி நமக்குள்ள ஒரு உரு சக்தியாக மாறி நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் அதிர்வுகளை, ஒரு பிரபஞ்ச சக்தியை உருவாக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காமல் useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட useful96 சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. அதே மாதிரி இப்போது நம்ம வந்து வாராகி கோயில் கட்டிகிட்டு இருக்கோம். வாராகி கோயில் பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. இந்த வாராகி கோயில் சார்பாக ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் என்ற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த யூடியூப் சேனலில் பஞ்சமி பூஜை, வாராகியோட மகிமைகள், வாராகி அம்மாள் பற்றி சந்தேகங்கள், வாராகி அம்மாளை எப்படி வழிபடணும், வாராகி அம்மாள் எப்படி நம்ம பூஜை உபாசனை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் வருகிறது. அதனால் நீங்கள் வாராகி அம்பாளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஸ்ரீ தென்முக வாராகி டெம்பிள் என்ற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் போய் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.